IBC Tamil செய்திகள்.
உங்கள் வீட்டை விற்க வேண்டுமா அல்லது வாடகைக்கு விட வேண்டுமா? Home connect estate agent.
ஜனாதிபதி மாண்புமிகு மைத்ரிபால சிறிசேன அவர்களே, இலங்கைக்கான திருத்தந்தையின் பிரதிநிதி அதிவந்தனைக்குரிய பியேர் வன்டாட் பேராயர் அவர்களே, இலங்கை ஆயர் பேரவையின் தலைவர் அதிவந்தனைக்குரிய வின்சென்ட் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்களே, பௌத்த, இந்து, இஸ்லாமிய மத தலைவர்களே, வடமாகாணத்து ஆளுநர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, கிறிஸ்தவ திணைக்களத்தின் பணிப்பாளர் அவர்களே, கத்தோலிக்க மற்றும் மற்றைய கிறிஸ்தவ சபைகளின் அருட்தந்தையர்களே, இருபால் துறவியர்களே, அரச அரசர் சார்பற்ற அதிகாரிகளே, என் அன்புக்குரிய மக்களே, பிள்ளைகளே, இலங்கை அரசாங்கத்தினால் வருடாந்தம் கொண்டாடப்படும் அரச கிறிஸ்துமஸ் விழா இவ்வருடம் மன்னார் மறைமாவட்டத்தில் நடைபெறுவதையிட்டு நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வாய்ப்பு எமக்கு கிடைத்தமைக்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். இந்த விழாவிலே பங்கெடுப்பதற்காக நமது இலங்கை நாட்டின் தலைவராகிய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் மன்னாருக்கு வருகை தந்துள்ளார். இந்த விழாவில் கலந்து கொண்டு எமது மகிழ்ச்சியில் பங்கெடுப்பதற்காக ஜனாதிபதி அவர்களுக்கு மன்னார் மறை மாவட்டம் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 3 வாரங்களாக மிகவும் கொந்தளிப்பாக இருந்த இலங்கை அரசியல் நிலைமை தற்போது படிப்படியாக வழமைக்கு திரும்புவதை அவதானிக்க முடிகிறது. இதற்காக இறைவனுக்கும் நன்றி கூறுகின்றோம். இந்த நாட்டில் அரசியல் உறுதித்தன்மை நிலை பெறுவதையும் ஜனநாயக விழுமியங்கள் மதிக்கப்படுவதையும் உறுதி செய்யுமாறு மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களை நாம் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த விழாவின் கருப்பொருள் கிறிஸ்து பிறப்பும் சிறப்பான கிறிஸ்துமஸ் விழாவும் என்ற கருப்பொருளில் இவ்வாண்டுக்கான அரச கிறிஸ்துமஸ் விழா நடைபெறுகின்றது. வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று யோவான் நற்செய்தியில் முதல் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கூறப்படுவது போல, இறை இயேசுவின் பிரசன்னத்தை, உடனிருப்பை ஆழமாக உணர்கின்ற கிறிஸ்துமஸ் காலத்திற்குள் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இம்மானுவேல் என்ற பெயர் பெற்ற பாலகன் இயேசு கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்று ஆறுதலின் செய்தியை தனது திருப்பிறப்பின் மூலம் மீளவும் இந்நாட்களில் வலியுறுத்துகின்றார். ஆகவே இயேசுவின் வருகை, அதாவது கிறிஸ்துமஸ் காலம் என்பது நமக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அருளுகின்ற ஒப்பற்ற காலமாகும். எனவேதான் கிறிஸ்து பிறப்பு ஆழமான ஒரு சிறப்பான கிறிஸ்துமஸ் விழாவாகும் என்ற இவ்விழாவின் கருப்பொருள் அர்த்தம் நிறைந்ததாக அமைகின்றது. எமது மக்களின் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்த இக்காலத்திலே எமது மக்களின் வாழ்க்கை சூழ்நிலை துன்பம் நிறைந்ததாக, அநீதி மிக்கதாக, கவலை அளிப்பதாக உள்ளதை நாம் காண்கின்றோம். அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக பல வாக்குறுதிகள் வழங்கப்பட்டும் இன்னும் அவர்கள் விடுதலை ஆகாமலே சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய விடுதலை நாளை எதிர்நோக்கி அவர்களின் உறவுகள் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சினை முடிவற்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தம் அன்புக்குரியவர்களை இழந்து நிற்கும் உறவுகளின் போராட்டம் தொடர் கதையாகவே உள்ளது. மன்னார் நகரத்தின் மத்தியில் உள்ள சத்தோச கட்டிட நிலத்தில் கண்டெடுக்கப்பட்டு வரும் நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் மூலம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன கதி நேர்ந்திருக்கும் என்பதை எம்மால் ஊகிக்க முடிகிறது. அரச படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பான வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமலேயே உள்ளன.
உதாரணமாக எமது மன்னார் மாவட்டத்தில் கத்தோலிக்க மக்கள் செறிந்து வாழும் முள்ளிக்குளம் கிராமம் இன்னும் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. அக்கிராம மக்கள் தாம் நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து வந்த தமது பாரம்பரிய தாயக பிரதேசத்தை விட்டு இன்று தற்காலிக இடங்களில் மிகுந்த ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். எனவே ஜனாதிபதி அவர்கள் அரசியல் கைதிகளின் பிரச்சினை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், காணி விடுவிப்பு பிரச்சினை போன்ற தமிழ் மக்களின் அவசர பிரச்சினைகள் மட்டில் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழ் பேசும் மக்கள் சார்பாக அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி நவில்கின்றோம். இந்த ஆண்டுக்கான அரச கிறிஸ்துமஸ் விழாவை மன்னாரில் நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை மேற்கொண்டு இவ்விழாவில் கலந்து கொண்டமைக்காக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். அத்துடன் மடு திருப்பதியை புனித பூமியாக பிரகடனம் செய்யும் முயற்சிக்கும், மடு திருப்பதியில் இந்திய வீட்டு திட்டத்தை கொண்டு வரும் முயற்சிக்கும் நீங்கள் காட்டும் அக்கறைக்காகவும் நாம் நன்றி கூறுகின்றோம். இவ்விழாவுக்கான ஏற்பாடுகளை முன்னின்று மேற்கொண்ட கிறிஸ்தவ அமைச்சின் செயலாளர் அவர்களுக்கும் திணைக்களத்தின் பணிப்பாளர் அவர்களுக்கும் அவரது திணைக்கள அதிகாரிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கும் வடமாகாண செயலர் அவர்களுக்கும் எமது மற்றும் அரசாங்க உத்தியோகத்தர், பாராளுமன்ற உறுப்பினர், இவ்விழாவில் கலந்து சிறப்பிக்கும் இலங்கைக்கான திருத்தந்தையின் பிரதிநிதி அதிவந்தனைக்குரிய பியேர் நூயன் வான்டாட் பேராயர் அவர்களுக்கும் இலங்கை ஆயர் பேரவையின் தலைவர் அதிவணக்கத்துக்குரிய வின்சென்ட் பெர்னாண்டோ ஆண்டகைக்கும் நன்றி கூறுகின்றேன்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.